Hi hello welcome back to channel mom treasure. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாங்களுமே நல்லாயிருக்கோம். ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் வந்து இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சின்ன ஒரு அவுட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப அவுட்டிங்னா வந்து நம்ம பீச், பார்க்கு, தேட்டர் அப்படி கிடையாது, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. சிதம்பரத்தில் இருக்க தில்லை பத்ரகாளி கோயிலுக்கும் நெக்ஸ்ட்டு நடராஜர் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை தடவை வந்து பார்த்தாலுமே இந்த காளி கோயிலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்குது. ஸோ இந்த காளி கோயிலுக்கு நான் அடிக்கடி வந்திருக்கேன். பட் இப்போ வந்து வந்து இதுக்கு கும்பாபிஷேகம் நடந்து இப்போ தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த காளி கோயிலுக்கு வந்து வரேங்க. இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த காளி கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நியாயமான கோரிக்கை வச்சு இந்த காளி கோயிலுக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட வேண்டுதல் வந்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் வந்து பர்சனலாக என்னோடய லைஃப்லேயும் நான் வந்து இதை வந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ மற்றவங்கக்கிட்ட நான் வந்து கேட்கும் போதுமே அவங்க வந்து இந்த தான் சொல்கிறாங்க, நியாயமான கோரிக்கை இந்த காளி கோயிலில் வந்து வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில் உள்ளார ஃபோன்ஸ் கேமராலாம் அலோடு கிடையாது. அதனால் நான் வந்து வெளியில் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ சாமிலாம் நல்லா கும்பிட்டுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம நடந்து வந்துட்டே இருந்தோம்னா நடராஜர் கோயிலுங்க. நடராஜர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நிறையாவே இருக்குது இந்த கோயிலுக்குள்ளார. ஸோ அப்படியே போகும்போது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்றனால முருகர் தரிசனம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து பண்ணியாச்சு. நாங்கள் வந்து இந்த நாலு சைடுமே கோபுரம் இருக்குன்றனால நம்ம எந்த பக்கம் உள்ளே போகிறோன்றதை கரெக்டாக நம்ம வந்து நினப்பு வச்சுக்கிட்டு அதே பக்கமே நம்ம வந்து வெளியில் வந்துடணும். ஏன்னா நான் வந்து நிறையா டைம் போகும்போது போகும்போது ஒரு வழியில் போயிட்டு வரும்போது நம்ம போன வழியே இல்லையே அப்படின்னு நிறையா பேர் வந்து வழி மாறி போகிறவங்களும் உண்டு. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வடக்கு வடக்கு வழியாக நாங்கள் வந்து போனோம். ஐ மீன் பின்பக்கமாக போயிட்டு பின்பக்கமாகவே வெளில வந்துட்டோம். இது கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்லாம் கொஞ்சம் நியர்பையாக இருந்துச்சுன்றனால இந்த வாசல் வழியாகவே போயிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோமே. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால முருகருக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அப்படியே முருகர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளார நடந்து போயிட்டு இருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா சிவன் தரிசனமும் நெக்ஸ்ட் வந்து பெருமாள் தரிசனமும் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வந்து கோயிலை விட்டு வெளில வந்துட்டோம். இங்கேயுமே வந்து ஃபோன்ஸு கேமராஸ்லாம் வந்து அலோடு கிடையாது. அதனால் நான் வந்து வெளி பிரகாரத்தை மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக சிதம்பரம் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா தில்லை பத்ரகாளி கோயிலுக்கும் நடராஜர் கோயிலுக்கும் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேதர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா please like, share, comment and subscribe. நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஹாப்பியாக ஒரு பாசிட்டிவ் வைப்போடு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோமே. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி முருகருக்கு தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல்ன்றனால முருகர் ச முருகருடைய சன்னிதானத்தில் சரியான கும்பல். ஸோ அப்படியே ஹாப்பியாக ரிட்டன் ட்ரெயினில் வந்தாச்சு. Bye, take care, thanks for வாட்சிங்.